தெய்வமே, ஜீவனுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். காலத்தில் எங்களை ரட்சித்தீர். நாங்களும் ஞானஸ்நானம் எடுத்து இந்த மகிமையான ஊழியங்களை செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி தந்தீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. நாள் வரையிலும் கிருபையா எங்களை நீர் காத்து எங்களை வழிநடத்தி வருகிற உம்முடைய மேலான தேவனை நினைத்து நாங்கள் துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், மையப்படுத்துகிறோம். இந்த வேளையிலும் அன்பு சகோதரன் ராஜகுமார் அவர்கள் நாளிலே தெய்வமே உம்முடைய ஊழியங்களை செய்யவும் ஆண்டவரே உம்மையை பின்பற்றி நடக்கவும் இந்த மகனை நீர் தெரிந்து கொண்டதற்காக சோத்திரம், சோத்திரம், உமக்கு நன்றி கர்த்தாவே. எத்தனையோ வாலிபர்கள் உலகத்துக்கு பின்னால் விரைந்து ஓடுகிற நாட்களிலே அவன் ஆண்டவரே உமக்கு பின்னாலே ஓடும்படியான சிலாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தமைக்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய மகன் மூலமாக அருமையான மீட்கப்பட்ட நம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கத்தக்கதாக தேவன் நம்முடைய மகனை நீர் ஒருக்கி ஆயத்தப்படுத்தியதற்காக சோத்திரம். இன்னும் பலப்படுத்தும் ஆண்டவரே, பலப்படுத்தும். உன் மகிழ்ச்சியோடும் ஆறுதலோடும் சமாதானத்தோடும் ஞானத்தோடும் இந்த காரியங்களை நிறைவேற்றி உம்முடைய நாமத்தை மையப்படுத்தவும் ஆண்டவரே, உம்முடைய நாமம் மூலமாக உம்முடைய மகன் ஊழியத்திலே இன்னும் பெருகவும் தக்கதாக தேவனாகிய கர்த்தர் அவனை ஆசீர்வதியும், அவனுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், கூட இருந்து வழிநடத்தும் ஆண்டவரே. சகல தீங்குகளுக்கும் விலக்கி அவனை காத்தள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவனை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ம- மகன் மேல் பெருகட்டும், திருநாமத்தை மையப்படுத்தும். உம்முடைய பிரசன்ஸுக்காக ஆண்டவரே உம்முடைய சோத்திரம். தேவரீர் இந்த இடத்துல எங்களோடு கூட இருந்து இந்த காரியம் விசேஷ பிரகாரமாக நடத்தி தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
உமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய நீதியை நிறைவேற்றி இந்த பூமியிலே வாழுகிற நாளெல்லாம் ஆண்டவரே முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு அன்போடும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து தங்களை காத்துக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும்படி செய்யும். மகளை இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த வேளையிலும் ஆண்டவரே நீதியை நிறைவேற்றுகிற பொழுது ஆவியானவருடைய பிரசன்னம்.
உம்முடைய மகளோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் தேவன் காத்துக்கொள்ளும்படி செபிக்கிறோம். கிருபை கூட இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடு செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
மகள் ஜோபிசாகிய நீர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாவிகளை ரட்சிக்கும்படி வந்தார் என்றும், அவர் பிலாத்துவினால் பாடுபட்டு வேத வாக்கியங்களின்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் எனது பாவங்களுக்காக அவர் உயிர்த்தெழுந்தார் என்றும், மகள் ஜோபிசாகிய நீர் எனது பாவங்களை அவர் ரட்சி மன்னித்தார் என்றும் என்னை ரட்சித்தார் என்றும் அவ்விதமாய் விசுவாசிக்கிறீரா? உமது விசுவாச அறிக்கையின்படியும் தேவனுடைய கட்டளையின்படியும் தேவனுடைய கிருபையினால் நான் உன்னை பிதா பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் உன்னை ஞானஸ்நானப்படுத்துகிறேன். முடிவு பரியந்தம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிலை நின்று நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்வாராக.
விசுவாசம் உள்ளவனானை ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான் வேதம் சொல்ற ஆண்டவரே. நம்முடைய பிள்ளையும் கர்த்தாவே சுதந்திர கர்த்தராகிய இயேசு சுதந்திர மீட்பரை ஏற்றுக்கொண்டு அதை இட்டு கர்த்தா பாவத்தை மன்னித்து பாவத்தை தந்து நீதி பிழைக்கு படைக்க இந்த நாளை தேவ ஒப்படுத்துகிற ஆண்டவரே. நம்மளை கர்த்தாவே சுதந்திர ஸ்நானம் பண்ணும்போது தேவ கிருபை பிரசன்னம் சங்கத்தை வைக்கிற ஆண்டவரே. ஸ்நானம் கொடுத்த மகனை தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய ரத்தங்களை மூடி மறைத்து கொள்ள பிள்ளை ஆசீர்வதிய பிள்ளையை சந்தித்து ரட்சித்து கர்த்தர் பயந்து தன் வழி நாளுக்கு பாக்கியவான் என்று வேதம் சொல்லு. அந்த உள்ள கர்த்தாவே தேவனை பயந்து கற்பனை கைவிட்டு வாழ கர்த்தர் உதவி செய்ய முடிவு இருந்தோ நிலைந்து ரட்சிப்பான்னு சொன்னீரு. முடிவு இருந்த நிலைந்து கர்த்தாவே கிறிஸ்துவின் சாட்சிகளை பூமியிலே வாழ கர்த்தர் உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்திரு ஒப்பு கொடுக்கிறோம், பாதுகாத்து கொள்ளும், பராமரித்துக் கொள்ள ரத்த கொண்ட மூடி மறைத்து கொள்ள கிருபையன் தயவு ரத்த மீட்பர் பாய நசனையே ஜீவனுள்ள.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளை ரட்சிக்கும்படி இந்த உலகத்திலே வந்தார் என்றும், அவர் பிலாத்துவினால் பாடுபட்டு வேத வாக்கியங்களின்படி எனது பாவங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்றும், அவர் எனது பாவங்களை மன்னித்து என்னை ரட்சித்தார் என்றும் ஜெர்சி ஆகிய நீர் விசுவாசிக்கிறீரா?
உனது விசுவாச அறிக்கையின்படியும் தேவனுடைய கட்டளையின்படியும் தேவனுடைய கிருபையினால் நான் உன்னை பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்நானப்படுத்துகிறேன். உனது தொடர்ந்து கிறிஸ்து இயேசுவுக்குள் முடிவு பரியந்த நிலை நின்று நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உனக்கு கிருபை செய்வாராக.
ஆர்க்கும் ஜெயதனியோடே பாதுகாத்த அன்பை என்றும் பாடுவேன். ஆர்க்கும் ஜெயதனியோடே பாதுகாத்த அன்பை என்றும் பாடுவேன்.
திருமுழுத்துக்காய் கர்த்தரை துதிக்கிறோம். கர்த்தாவே, வாலிப நாட்களிலே உம்மை தேடவும் உம்மை கண்டடைந்து ஆண்டவரே உம்முடைய சாட்சியாய் வாழவும் நீர் தெரிந்து கொண்டபடியால் உம்மை ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த பிள்ளையை நீர் ஆசீர்வதியும். நாளிலே உம்முடைய வார்த்தையின்படி திருமுழுக்குக்காக தன்னை ஒப்புக் கொடுக்கிற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் அவனுடைய உள்ளத்திலே பிரவேசித்து அவனை ஒரு புதிய சிருஷ்டியாக நீர் பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். முடிவு பரியந்தம் ஒரு நல்ல சாட்சியாக ஆண்டவரை வாழவும் பல மகத்துவமான ஊழியங்களை செய்யவும் கர்த்தர் அனுகிரகம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமென்.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாவிகளை ரட்சிக்கும்படி வந்தார் என்றும், அவர் பிலாத்துவினால் பாடுபட்டு வேத வாக்கியங்களின்படி பாவங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி அவர் உயிர்த்தாழ்ந்த உயிர்த்தெழுந்தார் என்றும் சுரேஷாகிய நீங்கள் விசுவாசிக்கிறீரா? உமது விசுவாச அறிக்கையின்படியும் தேவனுடைய கட்டளையின்படியும் தேவனுடைய கிருபையினால் நான் உம்மை பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் உம்மை ஞானஸ்நானப்படுத்துகிறேன். முடிவு பரியந்தம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிலை நின்று நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உங்களை கிருபை செய்வாராக.
காலத்தனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதால் தாய் அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்று ஓடுவேன். தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்று ஓடுவேன். இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே, என் நேசரேசுவை.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேவகுமாரனாகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே பாவிகளை ரட்சிக்கும்படி வந்தார் என்றும், வேத வாக்கியங்களின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் வேத வாக்கியங்கள் உயிர்த்தெழுந்தார் என்றும், அவர் எனது பாவங்களை மன்னித்து என்னை ரட்சித்தார் என்றும் அன்பு சகோதரர் டேவி அவர்களாகிய நீங்கள் விசுவாசிக்கிறீரா? உமது விசுவாச அறிக்கையின்படியும் தேவனுடைய கட்டளையின்படியும் தேவனுடைய கிருபையினால் நான் உம்மை பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் உம்மை ஞானஸ்நானப்படுத்துகிறேன். முடிவு பரியந்தம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிலை நின்று நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை அளிப்பாராக.
பயங்கரமான புயலும் கொடிய அலையின் மத்தியில் கோர பயங்கரமா கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவேன். காக்கும் கரங்கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவேன்.
ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அதிகாலை வேளையில கர்த்தாவே ஸ்தோத்திர நேரத்தில் கடந்து வருவோம் கர்த்தாவே. இந்த பிள்ளைகள் ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ள வாஞ்சையோடு இருக்கிற கர்த்தர் அறிவீர் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த நேரத்திலும் கர்த்தாவே ஹல்லேலூயா மகன் ரஞ்சித்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவனை இந்த வாலிப நாட்களிலே கர்த்தர் அவனை சந்தித்தீரப்பா, ரட்சித்தீர் ஆண்டவரே. இம்மட்டும் தேவன் வழி நடத்தி வருகிற இந்த நாளிலும் கர்த்தாவே உம்முடைய நீதியை நிறைவேற்ற வாஞ்சியா இருக்க கர்த்தர் அறிகிறீர் ஆண்டவரே ஏசப்பா. கர்த்தாவே அவன் அப்பா அந்த நீதியை நிறைவேற்றுகிற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் அவனை பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே அவனுடைய வாழ்நாளிலே தேவ கிருபை அவனோடு கூட இருந்து அனுதினம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து முன்னேற பரிசுத்த தேவ ஆவியானவர் அவனுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. தேவ கிருபையினாலே தாங்குங்க கர்த்தாவே. சகல கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆவியின் கனிகள் அவனுடைய வாழ்க்கையில உண்டாகட்டும் அப்பா. சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ கர்த்தர் தாமே அனுக்கிரகம் செய்யும்படி ஜெபிக்கிறோம். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதியான மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். ரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாவிகளை ரட்சிக்கும்படி வந்தார் என்றும், அவர் பிலாத்துவினால் பாடுபட்டு அவர் வேத வாக்கியங்களின்படி உனது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி உயிர்த்தெழுந்தார் என்றும், அவர் எனது பாவங்களை மன்னித்தார், என்னை ரட்சித்தார் என்றும் ரஞ்சித்தாகிய நீர் விசுவாசிக்கிறாயா?
உமது விசுவாச அறிக்கையின்படியும் தேவனுடைய கட்டளையின்படியும் தேவனுடைய கிருபையினால் நான் உம்மை பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் நான் உம்மை ஞானஸ்நானப்படுத்துகிறேன். முடிவு பரியந்தம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிலை நின்று நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உனக்கு கிருபை அளிப்பாராக.
அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளையதான். ஆவி ஆத்துமாவும் தேகம் யாவும் என்று தந்து தொண்டு செய்குவேன். ஆவி ஆத்துமாவும் தேகம் யாவும் என்று தந்து தொண்டு செய்குவேன்.
கர்த்தருடைய வழியிலே ஆண்டவரே அவர்கள் செல்வதற்கான கிருபைகளை நீர் கொடுத்தருளும்படி ஸ்தோத்திரம். அவர்களை நீர் காத்துக்கொள்ளும்படியாக உம்மை ஸ்தோத்திரம் செய்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். இந்த திரு சமூகத்திலே தம்முடைய மகனை ஒப்படைக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. தொடர்ந்து உங்களுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம். கிருபைகளை நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம். பரிசுத்த பாதையிலே ஆண்டவரே நித்தமும் வழி நடத்தி ஆண்டவரே நீர் காத்துக்கொள்ளும்படியாக உம்மை ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம். தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. ஸ்தோத்திரம். கர்த்தாவே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதியும் அப்பா. ஸ்தோத்திரம். எல்லா கிருபையும் ஆண்டவரே உம்முடைய விசுவாசிய சக்தியும் ஆண்டவரே கூட்டத்தில் இருக்கிறதாய் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே கிருபையை கொடுத்து அநேக பேரை வழி நடத்தும்படியாக உம்மை ஸ்தோத்திரம் செய்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். அடியை தாழ்த்துறப்பா. இந்த ஏற்ற பரிசுத்த அன்பாயிரும் இரக்கமாயிரும் கிருபையாயிரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பும் இரக்கமும் நிறைந்த பரமபிதாவே, ஆமென்.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாவிகளை ரட்சிக்கும்படி வந்தார் என்றும், அவர் பிலாத்துவினால் பாடுபட்டு வேத வாக்கியங்களின்படி உனது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்றும், அவர் உனது பாவங்களை மன்னித்து உன்னை ரட்சித்தார் என்றும் ஜெர்சனாகிய நீர் விசுவாசிக்கிறாயா? உமது விசுவாச அறிக்கையின்படியும் தேவனுடைய கட்டளையின்படியும் நான் உம்மை தேவனுடைய கிருபையினால் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் உம்மை நான் ஞானஸ்நானப்படுத்துகிறேன். முடிவு பரியந்தம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிலை நின்று நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உனக்கு கிருபை அளிப்பாராக. ஆமென்.
கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிற ராஜா. யோர்தான் நதியில் ஞானஸ்நானம் பெற்று எங்களுக்கு முன்மாதிரி வைத்து போன அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, இந்த நாளிலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஒரு விசை கூட உம்முடைய கரங்களை தந்து ஜெபிக்கிறோம். அருமையான உம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து சத்தியத்தின்படி ஜீவித்து முடிவிலே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கிருபையாய் வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலும் இந்த ஞானஸ்நான ஆராதனையிலே பங்கெடுத்திருக்கிற, ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்வதற்கு தாமதமாய் கொண்டிருக்கிற அருமையான ஒவ்வொரு சகோதர சகோதரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சபையின் குடும்பங்களோட தெய்வ பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தேசத்தினுடைய ஜனங்களை நினைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவர்களையும் வருகிற நாட்களிலே வருகிற ஆண்டுகளிலே கர்த்தராகிய உம்மை அவர்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு பாவங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு உம்முடைய திருநீதியை நிறைவேற்றும்படி தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு உணர்வையும் வாஞ்சையும் தேவன் அளித்து அவர்களை ரட்சிப்பின் பாதையிலே தேவன் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் மட்டும் எங்களோடு கூட இருந்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய பிரசன்னங்களோடு கூட இருக்கட்டும். வருகிற நாட்களிலே இன்னும் அதிகமான அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வாசிக்கிறது போல ஆண்டவர் மூவாயிரம் ஜனங்கள், ஐயாயிரம் ஜனங்கள் அவ்விதமாய் கிறிஸ்துவின் சபையிலே சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் சொல்லப்படுகிறது போல வருகிற நாட்களிலே இந்த சபை ஊழியத்தின் மூலமாய் இன்னும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் உம்முடைய திருநீதி நீதியை நிறைவேற்றி அவர்கள் சாட்சியாய் வாழும்படி பரலோக தேவன் ஊழியங்களிலே கிரியைகளை நடப்பித்தள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். துதியும் கனவும் மகிமையும் எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளம் என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் சகல பரிசுத்தவான்களோடும் விசேஷமாக இந்த நாளிலும் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்ட அருமையான தேவ பிள்ளைகளோடும் எந்த அடியார்களோடும் என்றென்றைக்கு இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.
சோதரிக்கிறோம் ஆண்டவரே, சோதர சோதர பரிசுத்தாவியானவரே, நீ கிரியை இந்த நாளில் கர்த்தாவே தம் தம்முடைய மகனும் கர்த்தாவே சோதர இயேசு கிறிஸ்து நீதி நிறைவேற்றி ஒப்பு கொடுத்துருக்க ஆண்டவரே. நாங்கள் கர்த்தாவே ஞானஸ்நானம் பெற்றவர்கள் கிறிஸ்து தரித்து கொண்டு சொன்னீரே, அவளுக்கு இயேசு கிறிஸ்து சம்பவம் அவளுக்கு தரித்து கொண்டு வாழ கர்த்தர் உதவி செய்ய இந்த வேளை கர்த்தாவே பரிசுத்தாவியானவரே நீ ஆள் கொண்டு நடத்த அவன் அவனுக்கு இறங்கு கிரியை செய்ய ஆவியானவர் கிரியை செய்ய நீ நடத்தப்பா, நீ நடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்துருவோம் தாழ்த்துருவோம் நம்மளோட கர்த்தாவே சந்திக்கணுமே, ரட்சிக்கணுமே. அவன் பரலோகத்தை பாரு கர்த்தர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் இது நாங்கள் இயேசு.
ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த அன்பு சகோதரன் கர்த்தாவே, இந்த நாள் ஞானஸ்நானம் பெற்று நீதியை நிறைவேற்றி கர்த்தாவே, நீர் இந்த சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறாரப்பா. பரிசுத்த ஆவியோட ஆளுகை நிறைவாய் அவருடைய இருதயத்தில் தங்கியிருக்கட்டும் ஆண்டவர். ஆவி ஆத்மா சரீரத்திலே தெய்வமே உம்முடைய நாமத்தை ஒவ்வொரு நிமிஷம் மகிமைப்படுத்தி முடிவறிந்து உமக்கு சாட்சியை வாழத்தக்கதாக பரிசுத்த தேவ ஆவியானவர் அவரை பலப்படுத்தி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. தேவ அன்பினாலே நிரப்புங்க கர்த்தாவே. உம்முடைய சமாதானத்தின் தேவன் அவரோடு கூட வழி நடத்துங்க. சகல குறைகளை மாற்றுங்க, நிறைவு ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே.
கிருபை நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற ராஜா. அன்பு சகோதரர் ரஞ்சித்துக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வாலிபத்தின் நாட்களிலே கிருபையினாலே உம்மை விசுவாசிக்கவும் ஆண்டவரே, அந்த விசுவாசத்தின் பலனாகி ஆத்தும ரட்சிப்பை அடையவும் தேவனுடைய நீதி இந்த நாளில் நிறைவேற்றவும் தம்முடைய மகனுக்கு தேவன் கிருபை பாராட்டினதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து பரிசுத்த ஆவியான தம்முடைய மகனை நிரப்பி ஆண்டவரே தொடர்ந்து சத்திய பாதையிலே நடத்தி கர்த்தாவை முடிவு பரியந்தம் தேவனுக்கு சாட்சியாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்த அருமையான உம்முடைய மகனுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தேவ பிரசன்னம் கூட இருக்கட்டும். பரிசு தேவனுடைய ராஜ்யம் புசிப்பினாலும் குடிப்பினாலும் அல்ல, அது பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம் என்று சொல்லப்படுகிறபடி பரிசுத்த ஆவியான் தம்முடைய மகனை நிரப்பி தொடர்ந்து கிறிஸ்துவின் பாதையில் நடக்க கர்த்தர் உதவி செய்யும். முடிபரியந்தம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிலைநிற்க கிருபை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே கடைசி பகுதியிலே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்கள் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்து எடுக்கிற வேளையிலே ஆண்டவரே பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்லி வேதத்தில் இருக்கிறபடி ஆண்டவரே இந்த திரு வசனத்தின் அடிப்படையிலே ஆண்டவரே இந்த மகன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட தேவ வல்லமையினால நிறைக்கப்பட தேவன் அனுகிரகம் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே அவரை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்த முடியா பலப்படுத்த முடியாய் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அவர் ஒரு சாட்சியுள்ள மகனாய் வாழ ஆண்டவரே இந்த மகத்துவமான ஊழியங்களை செய்ய நீர் உம்முடைய மகனை தெரிந்தெடுத்து ஒரு சாட்சியாய் நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அங்கிட்டு போட்டு அங்கிட்டு போங்க. வைங்க, வைங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்முடைய மகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என் மகளை ஆசீர்வதி பலப்படுத்தும். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்கள் விசுவாசிக்கும் போது ஆண்டவரே நீங்கள் ஆண்டவரே அவ்விதமாய் ஞான ஸ்நானம் எடுக்கிற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார். அவருடைய ஸ்தோத்திரம் வரத்தை பெறுவீர்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. அல்லேலூயா. நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியின் வரத்தை மகன் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவன் அனுகிரகம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளையை நீர் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க.
ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அன்பின் ஆண்டவரே. அப்பா, ஹல்லேலூயா. உம்முடைய மகளை கர்த்தர் அப்பா சத்தியத்தை ரட்சித்து இந்த நாளில் உம்முடைய நீதியை நிறைவேற்றி உமக்கு சாட்சியாய் வாழத்தக்கதாக தேவன் கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த எடுத்துக்கொண்ட ரட்சிப்பிலே கர்த்தர் உம்முடைய ஊழியத்தில் நிலை நிற்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் அவளை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியின் கனிகளால் அவளை நிரப்புங்க கர்த்தாவே. ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய ஊழியத்தை செய்கிற மகளாய் கர்த்தர் அவளை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தேவ கிருபைக்குள் அவரை மறைத்துக் கொள்ளுங்க கர்த்தாவே. சகல துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. எங்களை வாழ வைக்க வெண்கல சர்ப்பமானே, எங்களை வாழ வைக்க வெண்கல சர்ப்பமானே, நோக்கி பார்த்ததினா பிழைத்துக் கொண்டோமையா, உம்மை நோக்கி பார்த்ததினா பிழைத்துக் கொண்டோமையா. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே உன்னத பலியாக.
நித்திய ஜீவன் பெற நீதிமானாய் மாற, நித்திய ஜீவன் பெற நீதிமானாய் மாற, ஜீவன் தரும் கனியாய் சிலுவையில் தொங்கினீ. ஜீவன் தரும் கனியாய் சிலுவையில் தொங்கினீ. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக. உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. சுத்திகரித்தீரே சொந்த ஜனமாக, சுத்திகரித்தீரே சொந்த ஜனமாக, உள்ளத்தில் வந்தீரையா உமக்காய் வாழ்ந்திட. உள்ளத்தில் வந்தீரையா உமக்காய் வாழ்ந்திட. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக. உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக. உலகின் இரட்சகரே உன்னத பலியாக.